தாலியானதை கழித்து இந்த கிணத்தின் கரைமேல் வைத்து இந்த பாவி நான் பாழ கிணத்திற்கு பலியாக போனேன். என் உடலை விட்டு உயிர் போய்விட்ட பிறகு இறந்துவிட்டால் நல்ல தங்காள் என்று என்னுடைய அண்ணனுக்கு தெரிந்தது. என் தங்கமே, அண்ணன் ஓடி வந்து என் தங்கை இறந்து கிடக்கின்றாளே என்று எத்தனைதான் நமக்கு சீர் கொடுத்தாலும் தாய் வீட்டு உறவென்றது, தாய் வீட்டு சீரென்றது நான் இறந்த பிறகு என் மீது போட வேண்டும் என்று அண்ணனார். அண்ணா, அது மட்டும் கிடையாது அண்ணா, தொட்டு தாலி கட்டி என்னுடைய நாயகருக்கு இந்த திருமாங்கல்யம் பார்த்தவுடனே ஆடு மாடு மேய்க்கின்றவர் கண்களுக்கு கரும் பாறையாகவும் சர்ப்பமாகவும் தெரிய என்னை தொட்டு தாலி கட்டிய நாயகருக்கும் என்னுடைய அண்ணனுக்கு இது தாலி என்று தெரிய வேண்டும். என்னோடு பிறந்த எங்க அண்ணன் தம்பி போடுற கோடி தாண்டா என் கட்ட கூட வேகம். எங்க போடுற கோடிதான் அண்ணா.